இச்சलिये பேகிரட்ட டாடா செல்லிய பேகிரட்ட ஓகே யுவர் டைம் ஸ்டார்ட் நவ தேர் சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோட வரமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிற வாளை மண்ணின் மைந்தன் மயிலூர் அண்ணி ஆனந்த் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோலிப்பட்டி ஓமை வந்த கருப்பணசாமி சமயோடு கண்ணன் ராஜா வர்றது வேலை மிக சுட்டிப்படும் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த வேலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வெள்ள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற மரவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டிகளில் இந்த கடுமையான போராட்டத்திலே வில்லாக்களுக்கு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒரு ஹாலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா கட்டடல் மேடியா கருமை நிற நாயகனா வளர்த்தியா ஐயா தந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிக்கத்தி நாட்டமா வரும் கடமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களை வளம் வாழைக்கா இல்லை எங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது வர ஓசை வீரர்களின் ஓக்க மருந்து ஆக்கம் ஓக்கம் வள்ளி சந்திர வெற்றி பரிசினை நிலை நாட்டிட ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களையும்

ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழர் மார்கட்டி சொல்லு மாட்டது இதுதான் சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களையும் காலை வெறுச்சாக படுத்துங்கள் உங்களது கரவேசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட வெற்றி பரிசின நிலை நாட்டிட நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா ஆடிபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா அவர் சமயத்திலே ஆடு கரத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வரவேற்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தன் மயிலூரணி ஆண்டன் சார்பால மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோழிப்பட்டி ஊமை மந்த கருப்பன சுவாமி துணையோடு கண்ணன் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையில எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் மறவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியில் இந்த கடுமையான போராட்டத்தில் விழாக்கள் தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேலியா அருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வரம் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காலை இல்லை வேங்கை கா என பொறுத்திருந்து பார்ப்போம் முப்பில்லா வண்டம் கொப்பை சென்று சேர்ந்துவிடும் சத்தமில்ல ஆட்ட வீடு உறைந்து ஏங்க வரம்பில்லா ஆட்டமே மனம் வரைந்து போற்று ஆட்டங்கள் குவிகள் நெஞ்சில் துளியும் பயம் இல்லை எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு உழைத்து நின்றாலே தமிழன் வீரத்தை

பெண்கள் கொள்ளவையிட்ட காலையும் காலை களம் அவிழ்த்து விட பற்றி சரியாக ஐந்து நிமிடங்கள் மாடுபடி வீரர்களே காலை களம் அமிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றாத நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்று மிக்க பெருமை சேர்த்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா வீரங்கள் அருங்கி விட்டன காலங்கள் கடந்து பொட்டு வைத்து மல்லிகை வட்ட நல்ல பொட்டலிலே கடமாடி கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தன் மயிலூரணி ஆனந்த் சார்பாக மதுரை மாவட்டம் நாடு கோழிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி துணையோடு கண்ணன் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடலணிந்து கண்கள் சிவக்க கைகாலரும் உடைக்க எட்டு அடி எட்டி வைத்து எட்டு திக்கும் நன் முகல் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு கடமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாவட்டம் அரவர் நாடு தூம தர்ம முனிசரம் கடுமையாக போராடி கடுமையான கோட்டையிலே வரிசி தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா கட்டடல் மேலிய அருமை நிற ஐயன் வளர்த்த காலையா ஐயா தந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தி நாட்டமா வேட்டையா வீரர்களே களம் அறிவிங்க வீரர்களையும் காலையும் மூர்ச்சியாக படுத்துங்க காலை வேலையிலே காட்சி மதிய வேலையிலே மனமயிலே மாட்ட மாலை நேர பொழுதினிலே மனதிற்கிடுமையான ஆட்டம்

மாட்டாங்க சிவகங்கை மாவட்டம்